Sakthi சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டான கருவாட்டு குழம்பு தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி கருவாடு வச்சு தான் இந்த குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறின பிறகு நம்ம வந்து தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் சேர்த்து தாளிக்கும் போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு வடகம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. கருகிட்டால் கசப்பு எடுத்துக்கும். நீங்கள் வந்து லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி வச்ச பூண்டு சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ நான் வந்து சின்ன வெங்காயமும் தக்காளி பழமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தக்காளி பழம் ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ அது கூடவே உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னா நல்லா வதக்கி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டு நாளைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இதுக்கு தேவையான நம்ம இப்போ மிளகா பொடி, குழம்பு பொடியெலாம் இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவு புளி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது நம்ம முருங்கைக்காய் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். முருங்கைக்காய் இதிலே சேர்க்க வேணாம். ஒரு ப கொதி வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசனையும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் வந்து கருவாட்டு குழம்புக்கு சேர்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிராமத்துலலாம் இப்படி தான் வைப்பாங்க. முள்ளங்கி சேர்த்தும் வைப்பாங்க. கத்திரிக்காவும் போட்டு வைக்கலாம். முருங்கைக்காய் மட்டும் போட்டு நீங்கள் வைக்கும்போது அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதித்து வருது.
நான் ஏற்கனவே நெத்திலி கருவாடை நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம இந்த குழம்புல போடும்போது நம்ம தனியாக பிரித்து சாப்பிட்ணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம அப்படியே ஒரு வாய்க்கு ஒரு சாதத்துக்கு ஒரு இதுன்னு நம்ம கலந்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச நெத்திலி கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். கிராமத்தில் அடுப்பில் மண்பானையில் செய்யும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இது ரொம்ப நாழி வேகணும்னு அவசியமே கிடையாது. ஒரு கொதியிலே வெந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. வாசனை அவ்வளோ சூப்பராக வருது. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி கருவாடு தொக்கு வைக்கிறத விட இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்துடுச்சு. சூடான சாதத்தில் நம்ம இந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.